வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி தமிழக பாஜகவின் தலைவர் அண்ணாமலை லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் குறித்தான மேற்படிப்புக்காக மூன்று மாதங்கள் செல்ல இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தனது இல்லத்தில் தமிழக பாஜகவை சேர்ந்த ஐடி விங் மற்றும் வழக்கறிஞர் அணி உள்ளிட்ட கட்சி ரீதியிலான அணிகளின் முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். இந்த ஆலோசனையானது இன்றும் நாளையும் நடைபெறும் என பாஜக வட்டாரத்தில் கூறப்படுகிறது. முக்கியமாக லண்டன் அண்ணாமலை லண்டன் செல்ல இருக்கக்கூடிய நிலையில் இங்கு யார் வந்து அவரது தலைவர் பதவியை வேறு யாரோருக்கு கொடுப்பார்களா அல்லது பொறுப்பு தலைவரை நியமிக்கப்படுவாரா என்ற ஒரு கேள்வி என்பது பாஜக நிர்வாகிகளிடமும் உறுப்பினர்களிடமும் இருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து தலைவர் மாற்றப்படாமல் அவரே லண்டனிலிருந்து தமிழக பாஜகவின் கட்சி பணிகளை கவனிப்பார் என தற்போது ஒரு தகவலானது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இங்கு வந்து அந்த தமிழக பாஜகவின் அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம் இங்கு அந்த பொறுப்புகளை கவனித்துக் கொள்ளுகின்ற நிலையில் அவர் லண்டனிலிருந்தே கட்சி ரீதியிலான அறிக்கை அல்லது கட்சி ரீதியான அணிகள் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அங்கிருந்தே கட்சி நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்குவார் என்றும், தேவைப்படும் பட்சத்தில் காணொலி வாயிலாக அவர் நிகழ்ச்சிகளிலோ அல்லது கட்சி நிர்வாகிகளின் கூட்டங்களிலோ கலந்து கொள்வார் என்றும் தற்போது ஒரு தகவலானது வெளியாகி வருகிறது. குறிப்பாக அவர் நாளை மறுநாள் இருபத்தி எட்டாம் தேதி சென்னையிலிருந்து லண்டனுக்கு செல்ல இருக்கக்கூடிய நிலையில் தற்போது அணி ஒவ்வொரு அணியின் முக்கிய நிர்வாகிகளை அழைத்து தற்போது ஆலோசனை நடத்தி வருகிறார். இந்த இரு நாட்கள் ஆலோசனை முடிந்த பின்பு இது குறித்தான ஒரு முழுமையான தகவல் வெளியாகிய வெளியாகும் என கூறுகிறார்கள். இருப்பினும் தற்போதைய நிலையில் தமிழகத்துக்கு பாஜகவின் தலைவர் அண்ணாமலை வெளிநாடு செல்லக்கூடிய நிலையில் இங்கு யார் அந்த கட்சியின் பொறுப்பை நிர்வகி நிர்வகிக்கிறதுக்கு வேறு யாரையாவது நியமிக்கப்படுவார்களா அல்லது அண்ணாமலையே தொடர்வா தொடர்வாரா என்ற நிலைதான் தற்போது அந்த கேள்விதான் எல்லோரிடத்திலும் எழுந்திருக்கிறது.